தெரிந்தவர்கள் பதில் சொல்லலாம். நவீன் பிரதர் வணக்கம். ஹாய் அக்கா. ஹாய் பிரதர் வணக்கம். இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன் பிரதர். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க? சண்டே என்ன ஸ்பெஷல்? மட்டன் கிரேவி, சிக்கன் குழம்பு அக்கா நீங்கள்? ஓ அப்படியா? நமக்கு ஓன்லி ஃபிஷ் தான். ஃபிஷ் ரோஸ்ட். ஃபிஷ் ரோஸ்ட் பண்ணோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள். சூப்பர், என்ஜாய் பண்ணுங்க. ஓகே அக்கா. தம்பிக்கு ஆன்சர் தெரியுமா? இதுக்கு சிலந்தி பூச்சி. Next question. ஓரடி நீளம், ஒருவரை சுமக்கும், என்ன இது? ஈஸியான பதில் தான், சொல்லுங்க. மானாமா பஸ்ஸா? ஆனால் பஸ் இல்லையே, பாவும் இல்லை, இஸ்ஸும் இல்லை. பஸ்ஸுன்னு எப்படி தம்பி சொல்கிறீங்க? பஸ்ஸுன்னு ஓரடி நீளம் ஒருவரை சுமக்கும். ஒரு அடி நீளம்தான், ஒரு அடி நீளம்தான். பஸ் ஒரு அடி நீளமா? இல்லை இல்லை. நான் நினைக்கிற பதில போடட்டுமா? நான் செருப்புன்னு நினைக்கிறேன். செருப்பு போடுவோமா? கரெக்டா. செருப்பு என்பது முற்றிலும் சரியான பதில். எனக்கு நானே வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக. உழவில்லை நடவில்லை உணவுக்கு உதவிடும், தண்ணீரில் பிறந்தது தண்ணீரில் மறைந்திடும், என்ன இது? இன்னைக்கு என்னடா யாரையுமே காணோம். எல்லாரும் ஓடி வாங்கப்பா. நான் வந்து 5 மினிட்ஸ் ஆகுது, இன்னும் யாரையும் காணோம். நம்ம லைவை பார்க்குறவங்க ஆன்சர் பண்ணுங்கப்பா.
உப்பு. ஆஹா தம்பி, சரியா சொல்லிட்டீங்களே. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்னடா இன்னும் மக்களை காணோம். தலை இல்லாதவன் தண்ணீர் எடுக்கிறான். யார் அவன்? யார் அவன்? நன்றி அக்கா, welcome தம்பி. என்னடா தீபாவளி பர்ச்சேசிங்க எல்லாரும் போயிட்டாங்களா என்ன? பாலா தம்பி நேற்றைக்கு ஃபுல்லாக வரல. பாலா தம்பி என்ன பிஸியா? இனிய ஞாயிறு மாலை அன்பு வணக்கங்கள் அனுஷாக்கா அவர்களே. டீ குடித்து விட்டீர்களா? ஆமாம், குடித்து விட்டேன், குடித்து விட்டேன். நீங்கள் குடித்து விட்டீர்களா பாலா தம்பி? இனிய மாலை வணக்கம். நேற்றைக்கு ஃபுல்லாக ஏன் வரல? வருவாங்க அக்கா, இருங்க. இருக்கிறேன் இருக்கிறேன் நவீன், நவீன் பிரதர். வாலியா? ஆமாம், வாலி என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் மக்களே. அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக. செத்தவன் குரல் எத்தனையோ பேருக்கு கேட்குது, அது என்ன? குமார் அப்பா, இனிய மாலை வணக்கம். ஹாய் மகளே, அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. என்ன மகளே சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? என்ன ஸ்பெஷல்? மாப்பிள்ளைக்கு உங்களுக்கு பேராண்டி அனைவருக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சா? குமாரப்பா, நாங்கள் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறது இல்லை குமாரப்பா. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். குமாரப்பா. முரசு. முரசு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. அடுத்த கேள்வி இது உங்களுக்காக. சரிங்க அக்கா, நான் இனிதான் டீ குடிக்கணும். நேரு எங்கள் குல தெய்வம் கோவிலுக்கு சென்று விட்டேன். அதனால் தான் உங்கள் லைவ் வர முடியவில்லை அக்கா அவர்களே. ஓ அப்படியா, ஓகே, பரவாயில்லை தம்பி. யானை. ஆமாம், யானை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி. உடைத்தால் கண்ணீர் விடும், அது என்ன?
சரிங்க அக்கா, மிக்க மகிழ்ச்சி. ஏன் காலையில் லைவ் வரவில்லை? வேலை இருந்தால் வர முடியாது தம்பி, அதனால தான் வரல பாலா தம்பி. என்ன மகளே இப்படி சொல்லிவிட்டீர்கள், என் மனதிற்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. சரி மகளே, நீங்கள் உங்களுக்கு பிடித்த பண்டிகை எது? நீங்கள் இப்போ நல்லா ஜாலியாக கொண்டாடுங்க தீபாவளியை. குமாரப்பா, don't worry, be happy. நம்ம டீம் இருக்குது, நம்ம குழுக்கள் இருக்குது. நமக்கு இன்னும் சேர்ந்து அடுத்து டிசம்பர் வருதுல்ல, அப்போ நமக்கு கொண்டாடலாம் எல்லாரும் சேர்ந்து, ஓகேவா? தேங்காய். தேங்காய் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக. குமார் பிரதர் வணக்கம். Don't worry, be happy Anusha. ஆமாம், ஹாப்பியாகத்தான் இருக்கின்றேன் குமார் பிரதர். இனிய மாலை வணக்கம். சரிங்க அக்கா, இப்போது எல்லா வேலையும் முடிந்தது? ஆமாம், இப்போ ஃப்ரீயாக இருக்கிறதுனால நான் லைவுக்கு வந்தேன் பாலா தம்பி. Priyanka sister, advance happy Deepavali sister. Happy Deepavali Priyanka sister. நன்றி நன்றி. தலையணையா? தலையணை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. இனிய மாலை வணக்கம் பிரியங்கா சிஸ்டர். உங்களுக்காக அடுத்த கேள்வி. சரி மகளே, என்ன சாப்பிட்டீங்க? அதை சொல்லவில்லை. நாங்கள் வந்து லஞ்சுக்கு சோறு, ஃபிஷ் ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணது. ஃபிஷ் ரோஸ்ட்டும் சோறும், அதுதான் சிம்பிள், வேறு எதுவும் கிடையாது. குமாரப்பா. கிறிஸ்மஸ் அக்கா? ஆமாம் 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 நவீன் பிரதர். ஊமத்தம்பூ. ஊமத்தம்பூ என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். இது உங்களுக்காக அடுத்த கேள்வி. அட்வான்ஸ் ஹாப்பி திவாலி அக்கா. ஓ, நவீன் பிரதர், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நம்மளோட டீம் சார்பாகவும் குழுக்கள் சார்பாகவும் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, மகிழ்ச்சி தம்பி. சரிங்க அக்கா, சந்தோஷம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மதிய உணவு என்ன சமையல்? ஃபிஷ் ரோஸ்ட் தம்பி, ஃபிஷ் ரோஸ்ட்டு சோறு, அவ்வளோதான். மின்னல்.
மக்களே, நீங்கள் கூறிய மின்னல் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். தீபாவளி பரிசு காத்து கொண்டிருக்கின்றது. அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக. தமிழ் சிஸ்டர், இனிய மாலை வணக்கம். சரிங்க அக்கா, எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க. ஓகே பாலா தம்பி. கண் இமை, கண் இமை, கண் இமை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். இது உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. வெளிச்சத்தில் உடன் வருவான், இருளில் மறைந்து கொள்வான். யார் அந்த பையன்? அக்கா, எனக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு அக்கா, நீங்கள் போடுற லைவ். அக்கா, எனக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா நீங்கள் போடுற live. Thank you so much Naveen brother. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க பிரதர். தமிழ் சிஸ்டர், மாலை வணக்கம் அனைவருக்கும். நன்றி நன்றி தமிழ் சிஸ்டர். நிழல், நிழல் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். இது உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. சங்கீத பாட்டுக்காரன், உதைப்பதிலும் கெட்டிக்காரன், பொதி சுமப்பதிலும் வல்லவன், அவன் யார்? மகளே, குழம்பு வைக்கலையா? சாப்பாட்டுக்கு என்ன குழம்பு? அதுதான் நாங்கள் ரோஸ்ட் வச்சே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம், அவ்வளோதான், குழம்பு இல்லை. அனுவிஜி, அனுவிஜி சிஸ்டர், இனிய மாலை வணக்கம். கழுதை, கழுதை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. அடுத்த கேள்வி, உங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இதோ ஒரு பிக்சர் தருகிறேன், பார்த்து பதில் சொல்லுங்கள் மக்களே. அக்கா அவர்களே, நம்ம லைவ் நிறைய நண்பர்கள் காணோம், என்ன ஆச்சு? ஆமாம், இந்த டைமில் எல்லாரும் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் வரல. நமக்கு ஒரு டைம் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறது கிடையாதா? ஃபிக்ஸ் பண்ணல இல்லை நமக்கு ஒரு டைம், இந்த லைவ் இந்த டைமுக்கு வரணும். அதனால யாருக்கும் தெரியாதுல்ல நம்ம இந்த டைமுக்கு வருவோணும். அது கூட காரணமாக இருக்கலாம். மாலை வணக்கம் அக்கா. அனுவிஜி சிஸ்டர், வணக்கம் வணக்கம்.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லை மகளே. ரோஸ்ட்டு எண்ணெயில் பொரிப்பது. வெறும் சாப்பாட்டுக்கு எப்படி இல்லை மீன் வறுவல் ஏதாவது? பொரிப்பது அல்ல, ரோஸ்ட் அது வறுவல், ஃப்ரை. பொரிப்பது என்றால் ஃப்ரை பண்ணுறது, வறுவல் என்று கூட சொல்லலாம். ரோஸ்ட் என்றால் ஃபிஷ்ஷை வந்து நமக்கு நார்மல் ஃப்ரை பண்ணிட்டு அது கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அது கூட சோம்பெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதில் கரம் மசாலா, சில்லி பவுடர், இன்னும் தனியா பவுடர், இன்னும் டர்மரிக் பவுடர், இந்த மாதிரி போட்டு அதை கொஞ்சம் பண்ணிவிட்டு இந்த ஃபிஷ்ஷையும் ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷையும் போட்டு அதை பண்ணி எடுக்கிறது தான் ரோஸ்ட் அது பேர். புரிந்ததா குமாரப்பா? தசை பிடிப்பு. ஆமாம் மக்களே, நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, தசை பிடிப்பு என்று. தசை பிடிப்பு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த பிக்சர். குமார் அப்பா, இப்போ புரிந்ததா உங்களுக்கு? புரிந்து விட்டது மகளே. அதுதான் எனக்கு கொஞ்சம் டவுட்டா. ஏனென்றால் எங்கள் ஊர் பக்கம் மீன் ரோஸ்ட் அப்படின்னா தோசை கல்லில் போட்டு எடுப்பாங்க. அதனால் கேட்டேன், என்ன மீன் சொல்லவில்லை. சால மீன். சால மீனில் தான் நான் பண்ணேன். சால மீன்னா உங்கள் ஊரில் மத்தி மீன் என்று சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். மத்தி மீன் வெளி ஊர்ல எல்லாம் மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. நமக்கு மத்தி மீனில் நான் அவ்வளோவா ஒன்றும் ரோஸ்ட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி அந்த மீனில் தான் நான் இன்னைக்கு பண்ணேன். ஏன்னா நான் ரோஸ்ட் பண்ணும்போது அந்த முள் இல்லாத மீனாக தான் எடுப்பேன். முள் இருந்தால் கூட முள்ளை நீக்கிட்டு அதை மட்டும்தான் வச்சு பண்ணுவேன். இன்றைக்கி நான் முழுசாக அதை அந்த மத்தி மீனை ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே போய் போட்டு ரோஸ்ட் பண்ணேன். செங்கல். ஆமாம் மக்களே, நீங்கள் கூறிய செங்கல் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள் மக்களே. அடுத்த பிக்சர் இதோ உங்களுக்காக. ராஜீவ் தம்பி, இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? விடை தெரியல தெரியல. செங்கல் என்பது சரியான பதில் தமிழ் சிஸ்டர்.
முரசுவா? ஆமா, முரசு என்பது முற்றிலும் சரியான பதில். தேறிட்டியே ராஜி தம்பி. ம். முரசு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. அடுத்த கேள்வி இது உங்களுக்காக. பாலா தம்பி, உங்களுக்கு எப்படி இது நீங்க டக் டக்குன்னு அந்த அளவுக்கு சீக்கிரமா கண்டுபிடிக்க காரணம் என்ன பாலா தம்பி? நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? அந்த ரோஸ்ட் பண்ண சமைத்து ஒரு வீடியோ போட்டிருக்கலாமே மகளே. குமார் அப்பா, நமக்கு குக்கிங் நமக்கு பண்ணுறத வந்து வீடியோ எடுத்து போடணும்னு ஆசை தான். ஆனால் என்ன, நமக்கு வீடியோ எடுக்காமல் இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நமக்கு அந்த வேலை முடிஞ்சிரும். வீடியோ எடுக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு நாள் ஆகும். பசியை யாரால அடக்க? நமக்கு வீடியோ எடுக்கணும்னா ஒவ்வொன்றா பச்சை மிளகாய் கட் பண்ணுறது, அதை எடுக்கணும், தக்காளியை எடுக்கணும். இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுலையே ஒரு நாள் ஆகி போயிடும் ஆஃப் அன் அவர் ஆகுறதுக்கு. அதனால தான் வீடியோ எடுக்கிறதே இல்லை குமாரப்பா. தசைப்பிடிப்பு. ஆனால் தா இல்லையே மக்களே. கழுதையா? லூ இல்லையே. அக்கா நல்லா இருக்கேன். இன்னைக்கு என் விரலால் மீன் குழம்பு. என் விரலால் மீன் குழம்பு. அப்படியா? இன்னைக்கு மீன் குழம்பு சமைச்சாச்சா? ஓகே ஓகே ராஜு தம்பி, என்ஜாய் என்ஜாய். காப்புரிமையா மக்களே? காப்புரிமை. ஆமாம், நீங்கள் கூறிய காப்புரிமை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி. உங்களால் தான் அக்கா அவர்களை கண்டுபிடிக்க கற்றுக்கொண்டேன். அப்படியா? ஐயையோ, எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா? நமக்கும் ஒரு டீச்சர் மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட் நம்மளால வளர்ந்து விட்டார்கள் என்பதை அவர்கள் வாயாலே கூறும்போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அக்கா, அடுத்த நேரலை எப்போது? அடுத்த நேரலை எப்போதுன்னா 9 மணிக்கு இருக்கும். 9 மணிக்கு ராஜீவ் தம்பி. கா இருக்கா? Okay Tamil sister.
இதில் என்னமோ ஸ்டக்காக இருக்கு. அக்கா இன்டெலிஜென்ட் கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. அப்படியா நவீன் தம்பி? தராசு. ஆஹா, தராசு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். ஐயையோ, நமக்கு எல்லாமே ஸ்டக் ஆகிவிட்டது மக்களே. ஐயையோ, நான் என்ன பண்ணுவேன்?